பலருடைய பிரச்சனை என்னென்னா ஓவர் திங்கிங் தான். ஏன் ஓவர் திங்கிங் பண்ணுறாங்க அவங்க? ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதிகமாக செயல்படுறதில்ல. சரியான செயல் என்ன, அது எப்படி செய்யணுங்கிறது தெரியாதனால, செயல்பட முடியாதனால ஓவர் திங்கிங் பண்ணுறாங்க. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தோல்விங்கிறது எல்லாத்துக்கும் சகஜமான ஒன்று தான். நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம், அதில் தோல்வி அடையுது. தோல்வியிலேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு இப்படி போய் தோல்வி அடைஞ்சிச்சே, நம்மளை யாரும் மதிக்கலையே, எனக்கு திறமையே இல்லை அப்படிங்கும்போது அவங்க அந்த தோல்வியில் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. வந்தோடனே என்னன்னா அது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் கற்பனையாக என்ன பண்ணுறாங்க, வெற்றி அடைகிற மாதிரி, அவங்கள எல்லோரும் பாராட்டுற மாதிரி, நான் அவங்களுக்கு வந்து பலர் வந்து பாராட்டு விழா நடத்துகிற மாதிரி, இவங்க போகிற இடத்துல அவரை மதிக்கிற மாதிரி, எல்லா இடத்துலையுமே சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இவங்களாம் திங்க் பண்ணி பார்க்குறாங்க. அது ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரி, திங்க் பண்ணுறதுனால என்ன தப்பு அப்படின்ட்டு மனசளவில் நல்லா இருக்கிற மாதிரியும் நல்லா ஓவராக திங்க் பண்ணி இப்படியே கற்பனை வளர்த்திக்கிட்டே போகிறாங்களே தவிர செயல்படுறதே இல்லை. நிதர்சனத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் தோல்வி அடையுது, யாரும் அவங்கள மதிக்கிறது இல்லை, இவர் தாழ்வு மனப்பான்மையோட தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கார். ஆனால் உட்காந்துக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு, அது செயலை பற்றி யோசிச்சா கூட பரவாயில்ல, எப்படி செயல்படணும்னு யோசிச்சா கூட பரவாயில்ல, வெற்றி அடைஞ்சிட்ட மாதிரி நமக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி கற்பனை பண்ணுறாரு. அந்த கற்பனை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுலேயே டைம் வேஸ்ட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி ஓவர் திங்கிங்னால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் வெற்றியை பற்றி திங்க் பண்ணும்போது, இவராக வெற்றியை பற்றியும் நல்லா இருக்கிற மாதிரியும் திங்க் பண்ணும்போது, அப்புறம் மனசாக என்ன பண்ணுது, நீ எதுக்கு ஆக மாட்டாங்கிறத காட்டுது. நீ எதுக்கு ஆக மாட்ட, நீ எதுக்கு உதவ மாட்ட, நீ எல்லாத்துலேயுமே உனக்கு தோல்வி தான் வரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அது நெகட்டிவாகவே காட்டுது. எப்பயுமே மனசுங்கிறது பெண்டுல மாதிரி. நீங்கள் ஒரு பக்கம் நான் ஜெயிச்சிட்டேன், நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், நான் எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிட்டேன், நீங்களாக வாலண்டியராக திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் விட்ட நேரம் என்ன பண்ணும், மனசு என்ன பண்ணும், நீ தான் எல்லா தோல்விக்கும் காரணம், உன்னால் ஒன்றும் முடியாது, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு தானே காட்டிட்டு இருக்கும். இது தேவையில்லாத வேலை. இந்த ஓவர் திங்கிங்கை விட்டுட்டு செயல் ரீதியாக என்ன பண்ணணும், எப்படி செயல்படணும்னு கொஞ்சமாக திங்க் பண்ணி செயலுக்கு அதிகமான டைம் கொடுங்க. இயற்கையாக நேச்சுரலாகவே வெற்றி கிடைச்சிடும். கற்பனை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எப்படி செயல்படணும்னு கொஞ்சமாக யோசிக்குங்க, அந்த யோசனையை முயற்சி பண்ணி செயல்படுத்துங்க. அதுதான் முக்கியமே தவிர, நாம் நல்லா இருக்கிற மாதிரியும் நம்மளை எல்லாரும் வாழ்த்துற மாதிரி நம்ம ரொம்ப பெரிய ஆளாகிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் விட்ட நேரம் மனசு என்ன சொல்லுன்னா, நீ எதுக்கு லாய்க்கு இல்லை, நீ தான் இருக்கிறதுலேயே மோசமான ஆள், உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு காட்டிகிட்டு இருக்கும். இப்படி மனசில் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்க வேண்டியது தான். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் தாட்டுங்கிறது தாமாக வரக்கூடிய எண்ணங்கள் என்ன வேணால் வந்துட்டு போட்டோம். நாமளாக அதிகமாக யோசிக்காமல் தேவையானதை மட்டும் சிந்தனை பண்ணி செயலுக்கு அதிக நேரம் ஒதுக்குங்க. நமக்கு நிஜத்திலேயே வெற்றி கிடைக்கும், நம்ம நல்லாவும் இருக்கலாம்.